ஜெய் ஸ்ரீராம். நம்ம இது வரைக்கும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் ராமாயணத்துல ஆஹ், பாலகாண்டம் சொல்லிட்டாங்க. அடுத்தது அயோத்திய காண்டம், அடுத்து ஆரண்ய காண்டம் முடிச்சுட்டு இப்ப நம்ம கிஷ்கிந்தா காண்டம்க்கு வந்துட்டோம். இந்த கிஷ்கிந்தா காண்டல வந்து முத முக்கியமா என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா நட்பு, நம்பிக்கை, தர்மம், கடமை. நட்பு யாருக்கும் யாருக்கும் நட்பு வந்தது? ராமர் சுக்ரீவர், ராமர் ஹனுமன். ராமர் ஹனுமனுக்கு வந்து நட்புங்கிறத விட நம்ம என்ன சொல்லணும்னா பக்தி. பக்தி தான் முக்கியமா நான் சொல்லணும். இதுல நட்புங்கிறது யாருக்கும் யாருக்கும் பாத்தீங்க அப்படின்னா ராமருக்கும் சுக்ரீவனுக்கும் இடையில கிடைச்ச நட்பு. இந்த நட்பு தான் சீதையை தே- மனசார சொல்றாங்களோ அந்த இடத்துல இதெல்லாம் வேணும் அதெல்லாம் வேணும்னு எடுத்து போய் கொடுக்கணும்னே கிடையாது. அந்த நாமத்தை நம்ம சொல்லும் போதே நமக்கு அந்த கடவுளோட அனுகிரகம் கிடைச்சிருது. அடுத்தது இன்னொரு ஒரு விஷயம், இன்னொரு ஒரு கதை. இப்போ ராமர் சீதை இவங்க எல்லாம் வனவாசம் முடிஞ்சு அயோத்திக்கு போயிட்டாங்க. இப்ப அயோத்தியில போன உடனே என்ன ஆயிடுது அப்படின்னா பட்டாபிஷேகம் முடிஞ்சிருது. இப்ப பட்டாபிஷேகம் முடியும் போது எல்லாரும் ஒவ்வொரு விதமான பரிசை கொண்டு வந்து சந்தோஷமா ராமருக்கும் சீதைக்கும் தராங்க. எல்லாரும் விலை உயர்ந்த வைரங்கள் கொண்டு வந்து தராங்க, மாலைகள் கொண்டு வந்து தராங்க. அவங்களால என்னென்ன முடியுமோ எல்லாமே பெரிய பெரிய பொருட்களா கொண்டு வந்து தராங்க. ராமர் சீதையும் அதை பரிசாவே வாங்கி கொள்றாங்க. இப்ப இதுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அனுமன் கையில ஒண்ணு எடுத்துட்டு வராரு, மறைச்சு மறைச்சு எடுத்துட்டு வராரு. ஏன்னா அவரும் ஏதாவது அவரோட சார்பா தரணும் இல்லையா? அப்போ ரொம்ப மறைச்சிட்டு அங்க நாடி நம்ம கிட்ட வந்திருக்காங்கன்னு கடவுளுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அந்த மாதிரி கடவுள் இப்போ இங்க கூட நிறைய பேர் பெருசு பெருசா பண்ணலாம். ஆனா கடவுள் நம்ம எடுத்துட்டு போற ஒரு சின்ன பொருளை ஆசைப்படுவார் இல்லையா? அந்த மாதிரிதான் நம்ம பக்தியை பொறுத்துதான் நம்ம கடவுள்கிட்ட கொண்டு போற பொருளோட மதிப்பும் உயரும். நம்ம இவ்வளவு பெருசா பண்ணலையே அப்படின்னு நம்ம வருத்தமே படக்கூடாது. நம்மளால இதுதான் முடியும் அப்படின்னு நம்ம பண்ணோம்னா அதுவே கடவுள் மனம் உயர்ந்து நமக்கு பெரிய பெரிய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்வாங்க. அந்த மாதிரி அனுமன் கையில எடுத்துட்டு போனது ஒரு பச்சை கிழங்கு. அவர் கையில மறைச்சு எடுத்துட்டு போன கிழங்கு, அது பொருள் வந்து. அடுத்தது இன்னொரு ஒரு சின்ன கதை ராமாயணத்துல. இப்போ இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது.